ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம இன்றைக்கி இந்த வண்டியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு, இந்த வண்டி கஸ்டமர் வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார். டியோ BS6 வண்டி வந்து நிறுத்திட்டு கொஞ்ச நாள் ஊருக்கு போயிருந்தார். ஒரு 10 நாள் நிறுத்திட்டு தார்பாய் போட்டு மூட்டு எலி வந்து இறங்கி ஃபுல்லாக ஒயர் எல்லாத்தையும் கடிச்சிட்டு உள்ளே வந்து குட்டி போட்டு வச்சுருக்கு எலி. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். BS6 அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜெக்டரோட மோட்ரு இருக்குது பார்த்தீங்களா, ஃபியூல் மோட்ரு, அங்கே தான் வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு வச்சுருக்கு. அந்த டிஸ்டர்ப் அந்த ஒயர் எல்லாத்தையும் இன்ஜெக்டர் மோட்டரோட ஒயர் மொத்தத்தையும் கடிச்சு போட்டு அது அழகாக குடும்பம் நடத்திருக்கு. வண்டி கொண்டு வந்தாங்க, பிரித்து பார்த்தா பெரிய வேலை. பெரிய டேஞ்சர் லைட் ஒயர் மொத்தமாக கட் ஆகிடுச்சு. வண்டி ரெடி பண்ணி வயரிங் பண்ணி கொடுக்கணும். முடிச்சு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நான் உங்கள் Bike doctor Krishna. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
30 செகண்டுக்கு ஒரு வீடு, இது வேறு எரியுது. ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடு. நான் சொல்கிற மாதிரி பேசி அனுப்பிச்சி விடு. நான் பக்காவாக ரெடி பண்ணுறேன்.